ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் சளி இருமல் காய்ச்சல் எல்லாம் சரியாக்குற மாதிரி ஒரு முடக்கத்தான் தூதுவளை சூப்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இது போல் நம்மளுக்கு எல்லாமே வந்து சளி இருமல் காய்ச்சல் எல்லாத்தையுமே உடம்பு வலி எல்லாத்தையும் போக்கக்கூடிய மூலிகை தாங்க இது எல்லாமே. தூதுவளை வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. முடக்கத்தான் இலைகள் வந்து இது வந்து கசப்பில்லாத முடக்கத்தான் இலைகளுங்க. நம்மளுக்கு மல்லி இலைகளை ப போலவே பார்க்கறதுக்கு வந்து நல்லா ச ஏற்கனவே சூப்பு இதெல்லாம் போட்டிருக்கிறேங்க நான். பாருங்கள், இது போல் வட்ட வடிவில் வந்து நல்லா சாஃப்டாக வெல்வெட் மாதிரி இருக்குங்க கையில் தொடுறப்ப இந்த இலைகள் வந்து. இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. துளசி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இது வந்து அஸ்வகந்தா இலைகள் வந்துங்க. இது வந்து லைட்டாக கொஞ்சம் சிறு கசப்பு கொடுக்கக்கூடிய சுவையில் இருக்குங்க. அதனால் இது ஒரு நாலு இலைகள் மட்டும் இந்த இந்த அளவுக்கு கொழுந்து இலைகள் வந்து நாலு இலைகள் மட்டும் எடுத்துருக்குறேங்க. இது செட்டிநாட்டு சைடில் வந்து காரக்குழம்புலாம் அரைச்சி சேர்ப்பாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறனால. இதுவுமே நம்மளுக்கு சளி இருமல் நோய் உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களுக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதுங்குது. இது அல்லாமல் நான் வந்து ஒரு மூணு கற்பூரவள்ளி இலைகள் வந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ இதையெல்லாம் வச்சு எப்படி நம்ம வந்து ரசம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம இதை சூப்பாகவும் குடிக்கலாங்க, ரசமாக சாத்தோடு சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அல்லாமல் மொசு மொசுக்கு இலைகளும் வந்து வந்து ஒரு பத்து பதினஞ்சு இலைகள் வந்து நான் எடுத்துருக்குறேங்க. இது கூட நம்ம எல்லாமே சரிசமமாக கூட எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த கற்பூரவள்ளியும் இந்த அஸ்வகந்தா இலை இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் கம்மியாக வந்து எடுத்துக்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காயிட்டுங்க. இப்போது வாணலி காஞ்சது நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. போய் எண்ணெய் காஞ்சதும் சின்னதாக ஒரு வரமிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. இது தீயாமல் கருகிடாமல் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம கருகுச்சுன்னா ஒரு ஸ்மெல் வருங்க நம்மளுக்கு. இப்போ எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் நம்மளுக்கு பொரியட்டுங்க. பொரிஞ்சதையும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வரமிளகாய் சேர்த்தாம மிளகே சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. மிளகு காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நமக்கு எண்ணெய் காஞ்சிருக்கனால நல்லா பொரிஞ்சு வந்துருங்க. இப்போ இந்த இலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
நம்ம அந்த முடக்கத்தான் இலைகள் வந்து காம்போடையே சேர்த்தலாங்க. காம்பெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. இந்த காம்புமே நம்மளுக்கு நல்லா ஒரு சத்து கொடுக்கக்கூடியதாங்க. அதில் வந்து நம்ம எப்படி முருங்கை இலை காம்பெல்லாம் எப்படி சேர்த்துறோமோ அது போல் உடம்பு வலி, முதுகு வலி, முதுகு எலும்பு தேய்மானத்துக்கெல்லாம் வந்து இந்த முடக்கத்தான் இலைகள் வந்து ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருக்குங்க. இதில் என் எல்லா இலைகளும் போடணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த இலைகள்லாம் கிடைக்குதோ அந்த இலைகளை மட்டும் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே இருந்துச்சுன்னா எல்லாமே சேர்த்து வந்து இந்த ரசம் வந்து நம்ம செய்யலாங்க. இதை வந்து கலர் மாறாமல் நம்ம சுருளை வதக்கிலாங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு இலைகளுமே நம்மளுக்கு உடம்புக்கு நோய் சக்தி கொடுத்து கை கால் வலி, காய்ச்சல், சளி, இருமல் எல்லாத்தையுமே எடுக்கக்கூடியதுதாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து சுருளை வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறுனது இது கூட என்னென்ன சேர்த்து இன்னும் அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம அந்த நம்ம வறுத்தெடுத்து வச்ச வரமிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே இந்த நம்ம வதக்கின இலைகளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நாம் இப்போ இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க, ரெண்டு பல். அது போலயே பூண்டு பல்லும் ரெண்டு சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை விழுது போல் பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக விழுதாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாத்திரத்தில் இந்த விழுது நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஜாரெல்லாம் கழுவி நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. ஜாரை கழுவி சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு வந்து இதில் தண்ணி வந்து சேர்த்து கலந்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இதில் சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம அதே வாணலியை திரும்ப அடுப்பில் வச்சு நாம் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்கு எண்ணெய் காஞ்சது தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சதும் பொடுசாக வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இதை பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு அரை தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. பெரிய தக்காளியில் ஒரு அரை தக்காளி வந்து சேர்த்து வதக்கலாங்க. சின்னதாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த தக்காளியை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. மசிஞ்செல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்த போகிறது இல்லைங்க. நம்மளுக்கு புளி சேர்த்தாமல் சாப்பிட்டா தான் உடம்புக்கு அந்த கை கால் வலி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சூப்பு போலையும் நம்ம குடிச்சிக்கலாங்க. புளி சேர்த்தாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்ப சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கமகமன்னு மணத்தோடு இருக்குங்க. இன்னுமே கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் நம்மளுக்கு அந்த காரம் உப்பெல்லாம் எப்படி இருக்குதோ அந்த திக்னஸ்ஸு அதை பொறுத்து வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் இது நம்மளுக்கு ரசம் எப்படி நுரக்கட்டி வருமோ அந்த அளவுக்கு நுரக்கட்டி வரட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன சேர்த்துன்னு சொல்கிறேங்க. பாருங்க, ரசம் நல்லா நம்மளுக்கு நுரக்கட்டி வந்துருச்சுங்க. நம்ம ரசம் எப்படி கொதி வர்றதுக்கு முன்னாடி இறக்குவோமோ பாருங்கள், லைட்டாக அந்த இடத்துல கொதி விடுது பாருங்கள். அது முன்னாடியே நம்ம வந்து இது எடுத்துடணுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து இலையெல்லாம் நல்லா வதக்கிட்டோங்க. அதனால் கொதிக்க வேண்டியதெல்லாம் இல்லைங்க. கொதிக்க விட்டிங்கன்னா அதனோட சுவை மணமெல்லாம் மாறிடுங்க உங்களுக்கு. அதனால் இது போல் நுரக்கட்டி வந்தாலே போதுங்க நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா கொடை போல் நம்மளுக்கு நுரக்கட்டி வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு அந்த சூட்டில் வந்து ரெண்டு பல் வந்து பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாங்க. ஏற்கனவே அரைக்கிறப்ப ரெண்டு பல் போட்டுருக்குறேங்க. இப்போ இறக்குறப்ப வந்து ரெண்டு பல் தட்டி போட்டுலாங்க போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்குங்க. இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காயமே நம்மளுக்கு சளியெல்லாம் எடுக்குங்க. நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் மூச்சு விட முடியாத அளவுக்கு இருக்கிறப்ப வந்து கொஞ்சமாக பெருங்காயம் வந்து ஒரு சிட்டிக்கை சேர்த்து நீங்கள் தண்ணியோட சுடு தண்ணியோட கலந்து குடிச்சிங்கன்னா நல்லா மூச்சு வந்து ஃப்ரீயாக வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரீனஸ் கொடுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம சூப்பராக நம்மளுக்கு ஒரு சூப்பு சூப்பு ரசம் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. தூதுவளை முடக்கத்தான் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக மல்லி இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா வந்து மணம் வந்து கிடைக்குங்க. இது போல் இலைகளை கிள்ளி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. இது போல் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு நீங்கள் எல்லாமே சாப்பிட்டு பயனடைங்க. இது எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.